கீழத்தூவல்ல எங்க கழக கொடி ஏற்றி குக்கர் சின்னத்தில் எங்க சின்ன குக்கர் சின்ன அதில் வாக்களிக்கணும்னு சொல்லி கேட்கிறேன். தேர்தல் கூட்டணி என்கிறது வேற, ஒரு கட்சி கொடி ஏத்துறப்ப எங்க சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு சொல்றது வேற. ரெண்டையும் நீங்க போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
சட்டமன்ற தேர்தலில் வந்து போன வட்டம் வந்து நீங்க நிற்கிறதா ஒரு தகவல் சொன்னாங்க. ஆனால் நீங்க நிற்கல. இப்போ எம்பி எலெக்ஷனுக்கு ராமநாதபுரம் தொகுதியில் நிற்கிறதுக்கு
இல்லை, சட்டமன்ற பொது தேர்தலில் நான் இங்க நிக்கிறதா இல்ல, நம்ம நிர்வாகிகள் கோரிக்கை வச்சாங்க.
நிற்கிறதா ஒரு
அது மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடுவதா இல்லையாங்கிறத இன்னும் முடிவு செய்யல.
அரசியல் என்பது சார், ஜெயக்குமார் வந்து விஜய் பத்தி அரசியல் என்பது பெருங்கடல், அதில் நீந்தி கரை சேர்பவர்கள் உண்டு, மூழ்க போவது யாரை வந்து மக்கள் தான் முடிவு.
ஏன் உங்க தொகுதியில போட்டியிடக்கூடாதா? என்னது?
அரசியல் என்பது பெருங்கடல், அதில் வந்து நீந்தி கரை சேர்ப்பவரும் உண்டு, அது மூழ்கி போவது உண்டு.
அதாவது அம்மா, அதாவது நடிகர் விஜய் அவர் சொல்றாரு, எனது ஆழ்ந்த வேட்கை, நான் பொழுதுபோக்கா வரலன்னு.
விஜய் வந்து நடிகர் விஜய் வந்து பிசினஸா நடிச்சிருக்காரு
அது வந்து நம்மெல்லாம் ஒரு ஒரு நம்ம துறைக்கு, அரசியல் துறைக்கு, சினிமா துறையிலேருந்து அவர் வர்றதை எல்லாம் வரவேற்கிறோம். அதற்கப்புறம் ஒரு ஒரு வெற்றி தோல்விங்கிறது அது மக்கள் முடிவு செய்வாங்க. அது ஜெயக்குமார் முடிவு செய்யற விஷயம் இல்லை. அதுதான் உண்மை.
முதுகுளத்தூர் பகுதியில் வந்து மழை வெள்ளத்தால் வந்து விவசாயங்கள் வந்து அதிக அளவு பாதிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை வந்து அதிகாரிகளா யாரும் பார்வையிட்டு அதுக்கு நிவாரணம் வழங்கலைன்னு விவசாயிகள் இதுவரை போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க முதுகுளத்தூர் பகுதியில். இது உங்களுக்கு
நமது ராமநாதபுரம் முதுகுளத்தூர் பகுதி போல தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இந்த மழையினால அறுவடைக்கு வந்த பயிர்கள்லாம் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள். அரசாங்கம் அதிகாரிகள் மூலம் உரிய முறையில் அதை கணக்கெடுத்து அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கை.
சார். ஜி.கே. வாசன் வந்து அரை மணி நேரம் மேலாக வந்து இபிஎஸ் வந்து சந்திச்சிருக்காரு. அது தேர்தல்
அது எனக்கு என்ன தெரியும்? நீங்க அவர் ஜி.கே. வாசனையோ இல்லை எடப்பாடி பழனிசாமியோ தான் கேட்கணும். சரி,
நேற்று விஜய் வந்து கட்சியுடைய பேரை வந்து வெளியிட்டிருக்காரு. அதை எப்படி
அதாங்க, அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் தான் அவர் தேர்தலில் போட்டியிடுறப்ப அதை பற்றி முடிவு செய்யணும். நம்ம அதை பற்றி கருத்து சொல்றது ஒன்றும் நாகரிகமாக இருக்காது.
ஒரு நடிகர்
அவர் போட்டினால யாருக்கு பாதிப்பு ஏற்படும்? சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடறதுனால யாருக்கு பாதிப்பு?
இல்ல அவர்.
அது வந்து 2026 தேர்தல் முடிந்த பிறகுதான் தெரியும்.